இப்ப நான் மேல்மருவத்தூருக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேருக்கு அ சில சந்தேகங்கள் இருக்கு. ஒரு வேளை இவங்க நிஜமான பக்தியில கோவிலுக்கு போறாங்களா? இல்ல விளாக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோவிலுக்கு போறாங்களா?
ஆத்தா எங்க கண்ணுடையா அவ
பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு ஒரு கோவில்னு பார்த்தோம்னா, அது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம்.
பாடி சித்திர நிலவே பக்தரின் குறையை
வேள்வி நடக்கும் மேல்மருவத்தூர்ல. அப்ப அங்கேயே தங்கி ஒரு பத்து நாள் அம்மா வந்து அவ்வளோ தைரியமா என்னை விட்டுருவாங்க. இல்ல நீ அங்கேயே இரு அப்படின்னு. ஒரு பத்து நாள் மொத்தமே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து என் கையில கொடுத்துருப்பாங்க. ஒரு பத்து நாளைக்கும் செலவே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
கூட வந்து நீயே.
சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தியை தருவாயே. சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தியை தருவாயே.
ஆத்தா எங்க கண்ணுடையா அவ ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையா, பாடி அழைச்சா வந்திடுவா எங்க பாசமுள்ள.
வணக்கம். ஆ, ரொம்ப நாள் கழிச்சு நான் உங்களுக்காக ஒரு vlog பண்றேன் நான். ஆக்சுவலி இந்த vlog அப்படிங்கிறத விட அம், என்னுடைய அனுபவம் உங்க கூட நான் பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். இன்னைக்கு வந்து ஜூலை இருபத்தி ஏழு ஆடிப்பூரம். ம், ஆடிப்பூரத்துக்கு வருஷம் வருஷம் நான் எங்க இருந்தாலும் சரி, என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்பவே பிடிக்கும். அதாவது ஆஹ், நான் வந்து மேல்மருவத்தூருக்கு கிளம்பிடுவேன். இது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு கிடையாது. ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும் போதுல இருந்து தாத்தா பாட்டியுடைய கையை பிடிச்சிட்டு கிளம்புனது, அதுக்கப்புறமா அம்மாவுடைய கையை பிடிச்சிட்டு கிளம்புனது, அப்புறம் ஃபேமிலியோட கிளம்புனது. இன்னைக்கு நான் கார்ல தனியா நான் கிளம்புற அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஸோ இப்போ நான் மேல்மருவத்தூருக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யூஸ்வலாக நான் வந்து காலையிலேயே கிளம்பிடுவேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. Because சண்டேங்கிறதுனால கொஞ்சம் காலையில கொஞ்சம் வீட்டில் வேலையும் இருந்தது. அதனால அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதாயிடுது. பட் எனிவேஸ், பூர நட்சத்திரம் ஆஃப்டர்நூன் தானே, ஆஃப்டர்நூன்லேருந்து இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய பேருக்கு அஹ், சில சந்தேகங்கள் இருக்கு. ஒரு வேளை இவங்க நிஜமான பக்தியில கோவிலுக்கு போறாங்களா, இல்ல vlog பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கோவிலுக்கு போறாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து சுவாமியை போய் பார்க்கணும், தரிசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் என்னுடைய vlog எல்லாமே. இந்த இந்த மாதிரி நான் வந்து கோவிலை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி போடுறதெல்லாம் வந்து எதுவுமே நானாக யோசிச்சு போடுறது கிடையாது. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக வாங்கிட்டு அதுக்கான புக்ஸ் இருக்கும், அதெல்லாம் ரெஃபர் பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் கோவில்லையும் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் ஷேர் பண்ணுறேன். அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த முறை ஆடிப்பூரம் சண்டே வந்திருக்கு, அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் ரோடுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. ஆனால் எவ்வளோ டிராஃபிக் தெரியுமா? இப்போதான் வந்து ஓரளவுக்கு கிளம்புது, பட் நல்ல டிராஃபிக் இருக்கு. நான் மேல்மருவத்தூருக்கு கிளம்புறேன் அப்படின்னாவே எப்போவுமே கோயம்பேடு தாண்டி நான் பைபாஸ் பிடிச்சி போயிடுவேன். Because எனக்கு அந்த பைபாஸ் பைபாஸில் போனேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பைபாஸில் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு மேல்மருவத்தூர் கோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி விஷயம்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு ஒரு கோவில்னு பார்த்தோம்னா அது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம். ஆஹ் என்ன இது, ஒரு வேளை இவங்க ப்ரொமோஷன் பண்றதுக்காக பேசுறாங்களா அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இரணியம்மன் கோவில் இருக்கு, போய் சாமி கும்பிட்டுட்டு போகணும்னு ஆசையா இருக்கு. இப்பெல்லாம் பார்த்தோம்னா நிறைய கோவில்கள்ல வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, சந்தோஷம். ஆனா ஆஹ் சின்ன வயசுல இருந்து நான் போற போறதுனால என்னுடைய அனுபவம் பார்த்தோம்னா, நான் வந்து ஒரு <laughs> எக்ஸ்ட்ரீம் ஒரு இன்ட்ரோவர்ட் கேரக்டர். அதாவது நான் ஸ்கூல் படிக்கிற வரைக்குமே பார்த்தோம்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் இன்ட்ரோவர்ட்டா இருப்பேன். அதாவது நான் யார் கூடவும் பேசுறதுக்கு கூட யோசிப்பேன். வெளியே போகணும்னா அது என்னுடைய பேரண்ட்ஸ் கூட தான் நான் போவேன். ஆஹ் யார் கூடவும் அவ்வளவா வந்து பழக தெரியாது எனக்கு. நான் எந்த வீட்டுக்கும் போக மாட்டேன். ஆஹ் வெளியில கூட போய் எங்கேயும் விளையாட மாட்டேன். ஸ்கூல்ல விளையாடுறதோட சரி.
ஆ அந்த பிளே கிரவுண்ட்ல விளையாடுறதோட சரி. Good kho kho player, volleyball player, அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு அத்லட். அப்புறம் ஸ்கூல்ல கைடு இருக்கும்ல, அதுல போய் ஜாயின் பண்ணுவோம். பட் இருந்தாலும் எங்கேயாவது ஊருக்கு எங்கேயாவது போகணுமோ அப்படிங்கிற பயத்திலேயே வந்து நான் போக மாட்டேன். சரி, எது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு இன்ட்ரோவர்ட்டா இருந்த பொண்ணை கொஞ்சமாவது எக்ஸ்ட்ரோவர்ட்டா ஆக்கி இருக்கு அப்படின்னா, நான் வந்து மேல்மருவத்தூர் கோவிலுக்கு எங்க அம்மா கூட அடிக்கடிக்கு நான் போவேன். ஓகேவா? அப்படி நான் போகும்போது அஹ் அங்க நடக்கிற வழிபாட்டுல கலந்துக்கிறது, பூஜையில கலந்துக்கிறது, ஆடிப்பூரம், தைப்பூசம், அப்புறம் அம்மாவுடைய பர்த்டே, இப்படி எல்லா இடத்துக்கும் எல்லா நாட்கள்லயுமே நான் போவேன். அப்புறம் அம்மாவும் வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்துடைய தலைவியா இருக்காங்க. ஸோ பூஜை நடக்கும். ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கலந்துக்கிட்டேன். என்ன ஒரு விஷயம்னா, ஆஹ் கலச விளக்கு வேள்வி பூஜையில கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸோ வேள்வி குழுன்னு இருப்பாங்க, அதாவது இந்த யாகம்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. சின்ன வயசுல இருந்தே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு செவன்த் எயித்து படிக்கும் போதே வந்து சித்ரா பௌர்ணமி வேள்வி நடக்கும் மேல்மருவத்தூர்ல. அப்ப அங்கேயே தங்கி ஒரு பத்து நாள் அம்மா வந்து அவ்வளோ தைரியமா என்னை விட்டுருவாங்க, இல்ல நீ அங்கேயே இரு அப்படின்னு. ஒரு பத்து நாள் மொத்தமே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து என் கையில கொடுத்துருப்பாங்க. ஒரு பத்து நாளைக்கும் செலவே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனா அந்த ஹண்ட்ரட் ருபீஸுமே நான் செலவு பண்ண மாட்டேன், அந்த மாதிரி இருக்கும். அந்த பத்து நாளுமே அப்படி ஒரு பாதுகாப்பு. அஹ் அங்கே அன்னதான கூடத்துல கொடுக்குற அன்னதானம் தான் நான் சாப்பிடுவேன். ஆஹ் அப்புறம் கலச விளக்கு வேலி பூஜையில எல்லா வேலையுமே செய்வேன். ஆஹ் அப்புறம் கலசம் நூல் எப்படி சுத்துறது, எப்படி வந்து ஆஹ் கலசத்துக்கு பொட்டு வைக்கிறது, ஆஹ் அந்த யாகசாலையில எப்படி வந்து என்னென்ன தேவை, உம் எந்த மாதிரியான உயிர்ப்பு நூல் பிடிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பவே கத்துக்கிட்டேன். அது அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது எனக்கு. அதாவது எனக்கு வந்து வெளி உலகமே தெரியாத ஒரு பொண்ணை வந்து எங்க அம்மா தைரியமா நம்பி மேல்மருவத்தூர்ல அங்க தங்க சொல்லி.
எடுத்து வடிவாக கோடி அம்மனுக்கு சாத்திடணும். ஆடி வாமா. பிறை வடிவ நெத்தியில மஞ்சள் குங்குமத்தில் திலகமிட்டு வாமா. சங்கு வட கழுத்தினில நல்ல தாளம்பூ மாலை கட்டு. அக்கினியா. முத்தழகு மூக்கினில ஜொலிக்கும் மூக்கு.
ஆஹ் இப்போ நான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துக்கு நான் வந்துட்டேன். ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ க்ரௌடடாக தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஃபெஸ்டிவல் இல்லையா, அதனால கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கு. போயிட்டு கஞ்சி வார்த்தல் பாலபிஷேகம் முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தி தருவாயே. சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தி தருவாயே.
ஆத்தா எங்க கண்ணுடையா, அவ ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையா, பாடி அழைச்சா வந்திடுவா எங்க பாசமுள்ள கண்ணுடையா. சக்தியின் வடிவே சித்திர நிலவே, பக்தரின் குறையை தீர்த்திடுவாயே. ஆடி வந்தோம் பாடி வந்தோம் தேடி வந்தோம் தாயே, ஆதரிப்பாய் ஆதரிப்பாய் கூட வந்து நீயே. ஆடி வந்தோம் பாடி வந்தோம் தேடி வந்தோம் தாயே, ஆதரிப்பாய் ஆதரிப்பாய் கூட வந்து நீயே.
சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தி தருவாயே. சத்தியமடி சத்தியமடி நீ இருப்பது தாயே, வித்தைகள் பல கற்றிடும் ஒரு புத்தி தருவாயே.
ஆத்தா எங்க கண்ணுடையா, அவ ஆயிரம் ஆயிரம் கண்ணுடையா, பாடி அழைச்சா வந்திடுவா எங்க பாசமுள்ள கண்ணுடையா. ஒன்ன நம்பும் உள்ளம் வாழும் ஓடும் நீரும் உன் புகழ்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஆடிப்பூர கஞ்சி வார்த்தல் பாலபிஷேகத்துல என்னால கலந்துக்க முடிஞ்சது. ஆம், நல்ல ஒரு க்ரௌடா இருந்தாலும் அது ரொம்ப அழகா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பசி ஆறணும் அப்படிங்கிறதுக்காக அன்னதானத்தையும் அழகா ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு தரிசனமும். அம்மன் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தாங்க. ஆஹ் கண்கொள்ளாத காட்சியா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிற விஷயம் என்னன்னா வந்து இங்க பார்த்தோம்னா பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கிற நிறைய விஷயங்கள் நடக்குது. பெண்கள் எல்லாரும் ஆசையா வராங்க. எல்லாருமே அவங்க கையால வந்து அபிஷேகம் பண்றாங்க. நம்ம அதாவது ஏழை பணக்காரர்கள்னு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம எல்லாருமே வந்து கஞ்சி கலையம் தலையில சுமந்துட்டு பெரிய பெரிய ஆபீசர்ஸா இருக்கட்டும், இல்ல ஏழை எளிய மக்களா இருக்கட்டும், எல்லாருமே கஞ்சி கலையத்தை தலையில ஏந்தி வந்து இங்க செலுத்திட்டு, அதே மாதிரி அங்க எல்லாருடைய கஞ்சியும் கலக்கப்பட்டு அவங்க கொடுக்குற கஞ்சியை பிரசாதமா எடுத்து அதை நம்ம சாப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதே மாதிரி ஆடிப்பூரத்துல பாலபிஷேகம் வந்து மேல்மருவத்தூர் ஆலயத்துல வந்து ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம். எல்லாருமே வந்து நம்ம அங்க ஊத்துற பால் வந்து அம்மன் கிட்ட போய் சேருது அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உம் நீங்களும் எல்லாரும் மேல்மருவத்தூர் ஆலயத்துக்கு வந்து உங்களுடைய அனுபவத்தை என் கூட ஷேர் பண்ணுங்க.